ஆன்மநேயர்களே, திருமூலரின் திருமந்திரம் பாடல் எண் மூன்று. தேவர் வணங்கும் தேவதேவன். ஒக்க நின்றானை உலப்பிலி தேவர்கள் நக்கன் என்றேத்திடு நாதனை நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்று உன்னியான் போற்றி செய்வேனே. உயிர்களோடு கலந்து நிற்பவன் இறைவன். இரவாத உடலுடைய தேவர்கள் எல்லாம் எல்லா ஆன்மாக்களிலும் இரண்டரக் கலந்து நிற்கின்றவனும் எல்லா உயிர்களின் உள்ள கோயில்களில் குடியிருப்பவனுமான இறைவனை சிவனே பரம்பொருளே என்று போற்றி வணங்குவார்கள். அப்படிப்பட்ட பெருமானை அன்றாடம் பக்கத்தில் இருந்தாலும் அவன் அருள் இன்றி அறிய முடியாத பரசிவக் கடவுளை அவன் அருளாலே அவன் அருகில் இருந்து அவனை நினைத்து உருகி அவன் அருளால் போற்றி வணங்குகின்றேன்.